நம்ம தேசத்தின் தந்தை மகாத்மா காந்திஜி இருக்கார்ல, அவரை சுட்டது யாரு?
ஆமா, கோட்ஸே.
கோட்சே எந்த அமைப்புல இருந்தாரு?
நீங்க சொல்லுங்க.
ஆர்எஸ்எஸ்ல இருந்தாரா?
சரி, உங்கள்கிட்ட ஒரு ஒரு சின்ன கேள்வி.
கேள்வி.
பேரறிவாளன் இருக்கார்ல, ராஜீவ்காந்தியை சுட்டுக் கொல்றதுக்கு பேட்டரி வாங்கி கொடுத்தாருல, தீக்காவில இருந்தார்.
ஆமா, காந்தியை சுடுறதுக்கு முன்ன ஆர்எஸ்எஸ்ல இருந்தா, வெளியே
ராஜீவ்காந்தியை கொல்றதுக்கு முன்னாடி தீக்காவில இருந்தார். நீங்க காந்தியை கொன்னது கோட்ஸே, கோட்ஸே இருந்தது ஆர் எஸ் எஸ் அப்படின்னு லிங்க் பண்ணதானே கேள்வி கேட்டீங்க. அதை அடிக்கிறதுக்காக தான் நான் பேரறிவாளன் கதையை எடுத்தேன்.
நான் அதெல்லாம் லிங்க் பண்ணலாம் பேசல, நான் சும்மா கேட்டேன், எல்லாம் லிங்க் பண்ணிட்டீங்க, விடுங்க போட்டோம்.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
இந்த பேட்டரிவாலன் என்னும் பேரறிவாளன் தீக்கால இருந்திருக்கான், அவன் தீக்காக்காரன் அப்படின்றது எனக்கு இப்பதாங்க தெரியுது, இவர் சொல்லிதாங்க தெரியுது. அப்போ ஒரு தீக்காக்காரன் தான் முன்னாள் பாரத பிரதமரை கொலை பண்ற சதியில மெயின் அக்யூஸ்டா? எனக்கு அப்போல்லாம் ஒரு சந்தேகம் இருந்ததுங்க. நீதிமன்றத்தால பல ஆண்டுகள் தண்டிக்கப்பட்ட ஒரு குற்றவாளி தான் இந்த பேட்டரிவாலன். இந்த பேட்டரிவாலன் உட்பட ஒரு ஏழு பேரை சிறையில வச்சிருந்தாங்க. பல ஆண்டுகள் அவங்க எல்லாருமே சிறையில இருந்தாங்க. அந்த ஏழு பேரை விடுதலை பண்ணணும் அப்படின்ற மாதிரி இங்க இருக்கக்கூடிய இந்த திக, திமுக, திமுக உடைய கூட்டணி கட்சிகள், அப்புறம் ஒரு சில இந்த திரை பிரபலங்கள், இவங்க எல்லாருமே அப்பெல்லாம் அடிக்கடி ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் இதெல்லாம் பண்ணிட்டே இருப்பாங்க. ஏன் இவங்க இது மாதிரி போராட்டம் பண்றாங்க, ஏன் இது மாதிரியான ஆர்ப்பாட்டங்கள் பண்றாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எப்பவுமே எனக்கு வந்துட்டே இருந்துச்சு. இந்த பேட்டரிவாலன் என்னும் பேரறிவாளனை நீதிமன்றம் விடுதலை செஞ்சிருந்தாங்க. அவன் குற்றமற்றவன், அவன் இது மாதிரியான குற்றங்கள் எதுவும் செய்யவே இல்லை, அவன் ஒரு நிரபராதி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி நம்மளுடைய நீதிமன்றம் அவனை, அந்த பேட்டரிவாளனை விடுதலை பண்ணல. கருணையின் அடிப்படையில தான் நீதிமன்றம் இந்த பேட்டரிவாளனை விடுதலை பண்ணியிருந்தாங்க. அந்த பேட்டரிவாலன் கருணை அடிப்படையில விடுதலையாகி வெளியே வரும்பொழுது நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த பேட்டரிவாளனை கட்டி பிடிச்சு வரவேற்றாரு, கட்டி பிடிச்சு welcome பண்ணாரு. ஏன் இந்த மாதிரி இவர் பண்றாரு, ஏன் ஒரு குற்றவாளியை கட்டி பிடிச்சு வரவேற்கிறாரு அப்படின்ற ஒரு கேள்வியும் எனக்கு வந்துச்சு. அந்த பேட்டரிவாலன் தியாகிலா ஒண்ணும் கிடையாது. இந்த நாட்டின் நலம் கருதி அவன் போராட்டம் ஆர்ப்பாட்டம் இது மாதிரிலாம் பண்ணி சிறைக்கெல்லாம் போகவே இல்லை. அவன் ஒரு தீவிரவாதி. முன்னாள் பாரத பிரதமரை கொலை பண்ற சதியில அவனுக்கும் ஒரு பங்கு இருந்திருக்கு. அதனாலதான் அவனை தூக்கி உள்ள வச்சிருந்தாங்க, சிறையில வச்சிருந்தாங்க. அவ்வளவு வருஷம் அவன் சிறையில இருந்தான். அப்படிப்பட்ட ஒரு தீவிரவாதியை ஏன் இங்க இருக்கக்கூடியவர்கள் இவனை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எப்பவுமே எனக்கு வந்துட்டே இருந்துச்சு. இப்பதாங்க புரியுது, இவன் இந்த பேட்டரி வாலன் இருக்கா இல்லையா, இவன் ஒரு தீக்காக்கார அப்படின்றதுனாலதான் இவ்வளோ பேரு அவனுக்கு சப்போர்ட் பண்றாங்க போல. அவன் ஒரு தீக்காக்கார, தீக்காலதான் அவன் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கான் அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட திரு ரவி அவர்கள் சொன்னதுக்கு அப்புறமா இந்த ஆஃப் பேக்டு ஆபாச யூடியூபர் முக்தாரு அவன் எப்படி அடங்கினா பாத்தீங்களா, எப்படி சைலண்ட் ஆனா பாத்தீங்களா? நார்மலா இது மாதிரியான இன்டர்வியூஸ்ல நம்முடைய முக்தாரு எங்கேயாச்சும் நோஸ் கட்டு வாங்கினாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த போர்ஷனை எடிட் பண்ணி தூக்கிடுவாரு. ஆனா எப்படி இந்த ஒரு போர்ஷனை இவர் வச்சிருக்காரு, சத்தியமா அதுதான் எனக்கு புரியவே மாட்டேங்குது. ஏன் வச்சாருன்றதான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த விவகாரத்துல இன்னும் ஒரு சில பாயிண்ட்டுகள் சொல்ல வேண்டியது இருக்கு. கண்டிப்பா நாம அதை இப்ப பேசியே ஆகணும். முன்னாள் பாரத பிரதமர் திரு ராஜீவ்காந்தி அவர்களை கொலை பண்றதுக்காக ஒரு மிகப்பெரிய சதி திட்டமே இங்க நடந்தது. அவரை கொலை பண்ணவும் செஞ்சாங்க, கொடூரமான முறையில கொல்லவும் செஞ்சாங்க. அதே மாதிரி இல்ல இல்ல அதை விட மோசமாகவே பாஜகவின் மூத்த தலைவர் திரு எல் கே அத்வானி அவர்களையும் கொலை பண்றதுக்கு இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படைவாத பயங்கரவாதிகள் ஒரு திட்டத்தை போட்டிருந்தாங்க. ராஜீவ்காந்தி அவர்களையாச்சும் அந்த ஒரு இடத்துலதான் நடந்தது. பட் எல் கே அத்வானி அவர்களை கொலை பண்றதுக்காக இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் கோவையில தொடர் குண்டு வெடிப்புகளை நடத்தினாங்க. திரு எல் கே அத்வானி அவர்களை கொலை பண்ற முயற்சியில கோயம்புத்தூர்ல பல இடங்கள்ல வெடிகுண்டுகள் வச்சானுங்க, இன்க்ளூடிங் ஹாஸ்பிட்டல். அங்க இருக்கக்கூடியவர்கள் பாதிக்கப்பட்டா கண்டிப்பா ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்கன்னு தெரிஞ்சு ஹாஸ்பிட்டலையும் இவனுங்க வெடிகுண்டு வச்சிருந்தானுங்க. அப்படிப்பட்ட கொடூரமான கொடூரமான காரியத்தை செஞ்ச இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளின் தலைவன் பாஷா இருக்கா இல்லையா, இந்த தொடர்குண்டு வெடிப்பின் மாஸ்டர் மைண்ட் பாஷா, அவன் செத்ததுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் என்னெல்லாம் சொன்னாங்க, என்ன மாதிரியான கருத்துக்கள்லாம் சொல்லி இருந்தாங்க. அந்த பாஷா ஏதோ பெரிய மனித புனிதர் மாதிரியும் இந்த நாட்டினுடைய நன்மைக்காக பெரும்பாடுபட்டு உழைத்தவர் மாதிரியும் என்னெல்லாம் பில்டப்புகள் கொடுத்தாங்க. சீமான், திருமாவளவன், அப்புறம் வன்னியரசு இவங்கள மாதிரியான நபர்கள் என்னென்னலாம் சொன்னாங்க. சீமான்லாம் பாத்தீங்கன்னா அப்பான்னு சொல்லி கதறிலாம் அழுதாரு. வன்னியரசு, திருமாவளவன் போன்றவர்கள்லாம் அவர் ஏதோ பெரிய போராளி மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. செத்து போனவன் ஒரு தீவிரவாதி, பல அப்பாவி மக்களுடைய உயிரெடுத்த தீவிரவாதி. அந்த தீவிரவாதிக்கு ஏன் இவங்க எல்லாருமே இப்படி ஜாலரா அடிச்சாங்க? இத மாதிரியான கேவலமான காரியத்தை இதுவரைக்கும் கோட்சே விவகாரத்துல இந்த பாஜக காரங்களோ ஆர் எஸ் எஸ் காரங்களோ இந்த சங்கிகளோ பண்ணி நீங்க பாத்திருக்கீங்களா? ஓப்பனா கோட்சே பண்ணது சரிதான்னு சொல்லி யாராச்சும் சொல்லி நீங்க பாத்திருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவங்களா மாதிரி முரட்டுத்தனமான முட்டுகளை கொடுத்ததை நீங்க பாத்திருக்கீங்களா? கிடையாது. நீங்க எங்கேயுமே பாத்திருக்க மாட்டீங்க. யாருமே கோட்சே குறித்து, கோட்சே செய்த விஷயங்கள் குறித்து யாரும் பெருசா சப்போர்ட் பண்ணி பேசவே மாட்டாங்க. ஆனா இவங்கள பாருங்களேன், அரசியல் கட்சி தலைவரா இருந்துகிட்டு ஒரு தீவிரவாதிக்கு முரட்டுத்தனமான முட்டுக்கள் கொடுக்குறாங்க. கோட்சே அவர்களை குறித்து இப்ப வரைக்கும் சகட்டு மேனிக்கு என்னென்னத்தையோ பேசிட்டு வரக்கூடிய ஒரு சில அறவே காடுகளுக்கு நான் ஒரே ஒரு கேள்வி கேட்க ஆசைப்படுறேன். முடிஞ்சா ஆண்மை இருந்தா அந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. கோட்சே காந்தியை சுட்டதுக்கு அப்புறமா காந்தியை தவிர்த்து வேற யாராச்சும் அவர் காயப்படுத்தினாரா? அப்பாவி பொதுமக்களை அவர் கொன்னு குவிச்சாரா? இந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் பண்றாங்க பாருங்க, பல இடங்கள்ல வெடிகுண்டுகளை வச்சு பல அப்பாவி மக்களை கொன்னாங்க இல்லையா? எல் கே அத்வானி அப்படின்ற ஒரே ஒரு நபரை கொலை பண்றதுக்காக எத்தனை இடங்கள்ல வெடிகுண்டுகள் வச்சாங்க. அது மாதிரியான காரியத்தை கோட்சே பண்ணாரா? இல்லைன்னா அவரு தன்னை தானே சுட்டுக்கிட்டாரா? கிடையாது. நான் இது மாதிரியான காரியத்தை ஏன் பண்ண அப்படின்றது எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உயிரோட தான் இருந்தாரு. நீதிமன்றத்துல அந்த எல்லா விஷயத்தையுமே அவர் எடுத்து சொல்லவும் செஞ்சாரு. இதை பத்தி எல்லாம் யாருக்காச்சும் தெரியுமா? அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறத யாராச்சும் எடுத்து இங்க பேசுறாங்களா? அட்லீஸ்ட் அப்படி பேசினாங்கன்னா அது கேட்கறதுக்கு அவங்க தயாராவாச்சும் இருக்காங்களா? காந்திய கோட்சே கொன்னதுக்கு அப்புறமா கோட்சேவுடைய சமூகம், சித்பவன் பிராமண சமூகம் இருக்கு இல்லையா, அந்த சமூகத்தை அங்க இருக்கக்கூடியவர்கள் எப்படி கொன்னாங்க தெரியுமா? எவ்வளவு கொடூரமான முறையில அடிச்சே கொன்னாங்க தெரியுமா? ஈவு இறக்கமே இல்லாம குழந்தைகள், பெண்கள், வயதானவர்கள் கூட பார்க்காம எப்படி எல்லாம் கொடூரமான முறையில கொன்னாங்க தெரியுமா? மகாராஷ்டிரால நடந்த அந்த ஒரு கொடூரமான விஷயத்தை குறித்து இங்க யாருக்காச்சும் தெரியுமா? இது மாதிரிலாம் ஒரு விஷயம் நடந்தது அப்படிங்கிறதாச்சும் இங்க இருக்கக்கூடிய யாருக்காச்சும் தெரியுமா? அதை பத்தில நாம படிச்சிருக்கோமா?
இந்திரா காந்தி அம்மையாரை சுட்டதுக்கு அப்புறமா பஞ்சாபிகளுக்கு நேர்ந்த கதி, அந்த கதியாச்சு தெரியுமா? கனடால பாத்திருப்பீங்க, அங்க காலிஸ்தானியர்கள் பண்ணக்கூடிய விஷயங்களை நீங்க பாத்திருப்பீங்க. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வருஷமும் அங்க இருக்கக்கூடிய காலிஸ்தானியர்கள் இந்திரா காந்தி அம்மையாரை கொன்னதை செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. இந்திரா காந்தி அவர்கள் மீதும் காங்கிரஸ் மீதும் பஞ்சாபிகளுக்கு அவ்வளோ கோபம் இருந்தது. யாராலையும் அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியல, அவங்கள சமாதானப்படுத்தவே முடியல. அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக காங்கிரஸ் எடுத்த நடவடிக்கையாச்சும் உங்களுக்கு தெரியுமா? மன்மோகன் சிங்கை பிரதமர் ஆக்குனது. ஒரு சிங் கம்யூனிட்டியில இருக்கக்கூடிய ஒரு நபரை பாரத பிரதமரா ஆக்குனாங்க. எப்பவுமே வரலாற்று நிகழ்வுகளை குறித்து படிக்கும் பொழுது ஒரு பக்கத்தினுடைய வியூஸை மட்டும் நம்ம படிக்கவே கூடாது. அந்த பக்கமும் என்ன இருக்கு, அந்த பக்கத்துல இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதையும் சேர்த்து படிக்கணும். What ever, முக்தாரை மண்டியிட வைத்த திரு ரவி அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஒத்த முருகன் மாநாடு, ஒத்த முருகன் மாநாடு, மொத்த திராவிட கூட்டமும் க்ளோஸ். பாவங்க, இப்போ வரைக்கும் கத்தி கதறி உருண்டு புரண்டு அழுதுட்டு இருக்காங்க. எழவு வீட்டுல கூட இது மாதிரிலாம் அழுது நீங்க பாத்திருக்க மாட்டீங்க. ஆனா நம்முடைய திராவிட மாடலின் கொத்தடிமைகள் இப்ப வரைக்கும் உருண்டு புரண்டு அழுதுட்டு இருக்கானுங்க. அதுலயும் அவங்க ஊடகங்கள் போட்ட செய்திகள், இந்த நியூஸ் கார்ட்ஸ், அவங்க நடத்தின டிபேட்டுகள், அந்த டிபேட்டினுடைய தலைப்புகள், இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாலேயே சொல்றேன், சத்தியமா சொல்றேன், என்னால சிரிப்பை அடக்கவே முடியல. இம்மல் கதறல் நம்பில் ரசிக்கிறான் அப்படின்ற மாதிரிதான் சொல்லணும். உண்மையாலேயே அப்படிதான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவு அழுதுட்டு இருக்காங்க, அந்த அளவு கதறி கதறி அழுதுட்டு இருக்கானுங்க. நம்ம திராவிட மாடல் விடிய அரசின் கொத்தடிமைகளாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் அவங்க போட்ட ஒரு சில நியூஸ் கார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இங்க சைட்ல போடுறேன், அது கொஞ்சம் பாருங்க. வெட்கக்கேடானது, அதிமுகவிற்கு அண்ணாவின் பெயரை பயன்படுத்தும் தகுதியே இல்லாமல் போய்விட்டது. திராவிடத்தை எதிர்த்து நடந்த முருகன் மாநாட்டில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பங்கேற்றது வெட்கக்கேடானது. புதுக்கோட்டையில் அமைச்சர் ரகுபதி பேட்டி. அடிமைத்தனம், அண்ணா மற்றும் பெரியாரை விமர்சனம் செய்யும் மேடையில் அதிமுகவினர் அமர்ந்தது அவர்களது அடிமைத்தனத்தை காட்டுகிறது. முருக பக்தர்கள் மாநாடு குறித்து அமைச்சர் சேகர் பாபு விமர்சனம். அமைதியாக மதுரை முருக பக்தர்கள் மாநாட்டில் பெரியார் அண்ணா குறித்த விமர்சனங்கள் அடங்கிய வீடியோ ஒளிபரப்பை அமைதியாக பார்த்த அதிமுக முன்னாள் அமைச்சர்கள். இப்போ அந்த டிபேட்டினுடைய ஸ்கிரீன்ஷாட்லாம் காட்டுறோம் பாருங்க. முருக பக்தர்கள் மாநாடு தமிழ்நாட்டு அரசியலில் தாக்கம் ஏற்படுத்துமா? நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல இது மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்ற மாதிரிலாம் இவங்க கேட்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்ல ராசா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே அந்த ஒரு தாக்கத்தை ஹிந்துக்கள் ஏற்படுத்திட்டாங்க.
அப்படி ஒரு தாக்கம் இல்லாமலேயா நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் விசிகா தலைவர் திரு திருமாவளவன் அவர்களும் இன்னும் ஒரு சில கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களும் கையில வேலை பிடிச்சிட்டு சுத்தினாங்க. ஆஹ் கையில வேலை பிடிச்சிட்டு ஏன் அவங்க சுத்தினாங்க? இந்துக்களுடைய ஓட்டு கன்சாலிடேட் ஆகுது அப்படின்றத புரிஞ்சுக்கினதுக்கு அப்புறமா தான் அவங்க அதை மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்ப வந்து இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதனுடைய தாக்கம் இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் கேக்குறாங்க பாருங்களேன். இவங்களுக்கு அந்த விஷயம் தெரியாமலா ஒண்ணும் கிடையாது, இவங்களுக்கும் தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் சும்மா இந்த ஊடகத்துல இது மாதிரியான ஒரு பாவலாலாம் காமிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ இத பாருங்க, முருக பக்தர்கள் மாநாட்டில் பங்கேற்ற அதிமுக மாநாட்டு நாளில் எடப்பாடிக்கு வேல் பரிசு. முருகன் மாநாடு வாக்கு வங்கியை உருவாக்காது வைகோ. பாஜகவை முருகன் சூர சம்ஹாரம் செய்வார் செல்வ பெருந்தகை. முருகனை முன்னிறுத்தும் அரசியல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தாக்கம் ஏற்படுத்துமா? ஏற்படுத்தும், கண்டிப்பா ஏற்படுத்தும். ஏற்படுத்துறதுனாலதான் இவங்க எல்லாருமே இப்படி பயந்து போய் அரண்டு போய் என்னென்னத்தையோ பேசிட்டு வராங்க. திமுக தலைவர்கள் கடந்த காலங்களில் என்னென்னலாம் பேசியிருக்காங்க, கனிமொழி அம்மையார் அவர்கள் என்னென்னலாம் பேசியிருக்காங்க, அப்படிலாம் பேசினவங்க இப்ப என்ன சொல்றாங்க? ஆத்திகம் ஒரு கண்ணுன்னா நாத்திகம் ஒரு கண்ணு, நாங்க இந்துக்களுக்கு விரோதமானவர்கள்லாம் கிடையாது, எங்க கட்சியிலேயே தொண்ணூறு சதவீதம் பேர் இந்துக்கள் தான் இருக்காங்க, அப்படி இருக்கும்பொழுது நாங்க இந்துக்களுக்கு எதிராக இது மாதிரிலாம் பேசுவோமா பண்ணுவோமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்றது யாரு? திமுக காரங்க தான், திக காரங்க தான். கடந்த காலங்கள்ல இந்துக்களை இழிவா பேசினவங்க தான் இப்ப இத மாதிரிலாம் பேசிட்டு வராங்க. எங்க கடந்த காலங்கள்ல இந்துக்களை கொச்சையா பேசின மாதிரி இப்ப பேச சொல்லுங்களா பாப்போம், பேச சொல்லுங்களா பாப்போம். கடைசியாக விசிகாவை சேர்ந்த திரு வன்னியரசு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பாருங்க. துரோகம், விசிகா வன்னியரசு கண்டனம். சூரனை வதம் செய்த முருகா திராவிடத்தை அழிக்க வேலெடுத்து வா என மதுரை மாவட்டம் முழுக்க ஹிந்து முன்னணியினர் சுவரொட்டி ஒட்டியுள்ளனர். இந்த மாநாட்டில் தான் திராவிட இயக்கமாய் உருவான அதிமுக பங்கேற்றுள்ளது. ஆரியத்தின் ஆபத்து குறித்தும் அதை அழித்தொழிக்க வேண்டிய தேவை குறித்தும் எச்சரித்த அறிஞர் அண்ணா பெயரிலான இயக்கம் இப்படி ஆரியத்திடம் மண்டிடுவது அவருக்கு மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கே செய்யக்கூடிய துரோகமாகும். துரோகம் பத்திலாம் நீங்க பேசலாமா? துரோகம் பத்திலாம் நீங்களாம் பேசலாமா? முருகன் பெயரை பயன்படுத்தி தமிழ்நாட்டை பலியிடுவதை எப்படி ஆதரிக்க முடியும்? உங்களை சப்போர்ட் பண்ண சொல்லி யாருங்க கேட்டா? முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வாங்கன்னு உங்களை யார் சார் கூப்பிட்டா? யாருமே உங்களை கூப்பிடல, உங்களை யாரும் கண்டுக்கிறதே கிடையாது. நீங்க என்னதான் இப்படி கத்தி கதறி கூச்சல் போட்டாலும் உங்களுக்கு கிடைக்க போறது என்னவோ ரெண்டு சீட்டு தான். ரெண்டு சீட்டை வாங்குறதுக்கு எதுக்கு நீங்க இப்படி தொண்டை தண்ணி வத்த வத்த கத்திட்டு இருக்கீங்க? இவங்களா பாருங்களேன் எப்படி அழறாங்க பாருங்களேன். இந்த சீரியல்ல வரக்கூடிய பொம்பளை பிள்ளைங்க கூட இந்த மாதிரி எல்லாம் அழுது இருக்க மாட்டாங்க. இவங்க பாருங்க, அரசியல் கட்சியில இருந்துகிட்டு ஆளுங்கட்சியில இருந்துகிட்டு ஆளுங்கட்சி கூட கூட்டணியில இருந்துகிட்டு எப்படி அழறாங்க பாருங்க. பொது வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது மாதிரியான அரசியல்வாதிகள் இப்படி மூக்கு சிந்தலாமா? மூக்கு சிந்தி சிந்தி அழலாமா?
ஏங்க இப்படி பண்றீங்க? இதுல நம்ம விசிகா வன்னியரசு அவர் பேசினதான் இன்னும் செம காமெடியா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வன்னியரசு அவர்களே, நீங்க இதை மாதிரிலாம் பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்குதா? நீங்க ஹிந்து மதத்தை குறித்து என்னெல்லாம் பேசியிருக்கீங்க, அதை பத்தி நாம பேசுவோமா? ஹிந்து மதத்தை வேறறுப்போம், ஹிந்து மதத்தை அழிப்போம்னு சொல்ற நீங்க முருகனை பற்றியும் ஹிந்து மதத்தை பற்றியும் பாஜக பற்றியும் பேசுறதுக்கான தகுதி இருக்கா உங்களுக்கு? இருக்கா? கோவையில நடந்த தொடர் குண்டுவெடிப்புக்கு காரணமா இருந்த இஸ்லாமிய பயங்கரவாதி பாஷா பாஷா வெயில்ல வெளியில வரும்பொழுது அவனை போய் பார்த்து நலம் விசாரிச்சவர் தானே நீங்க. அந்த பாஷா செத்து போனதுக்கு அப்புறமா அந்த பாஷா ஏதோ பெரிய போராளின்ற மாதிரி பேசினவர் தானே நீங்க. ஒரு தீவிரவாதிக்கு சப்போர்ட் பண்ண நபர் தானே நீங்க. நீங்க பக்தி குறித்து எல்லாம் பேசலாமா? அதே மாதிரி முன்னாள் பாரத பிரதமர் திரு ராஜீவ்காந்தி அவர்களை கொலை பண்ண சதி திட்டத்துல இருந்த அந்த ஏழு பேர் விடுதலையின் பொழுது நளினி அவர்களை சந்திச்சு அவங்களுக்கு ஸ்வீட் ஊட்டினவர் தானே நீங்க. நாட்டினுடைய முன்னாள் பாரத பிரதமரை கொன்னு இருக்காங்க. அந்த கொன்ன சதியில அவங்களுக்கு ஒரு பங்கு இருக்கு. அப்படிப்பட்ட நபர்கள் விடுதலை ஆகும் போது அவங்கள போய் நீங்க சந்திக்கிறீங்க, கட்டி பிடிக்கிறீங்க, ஸ்வீட் எல்லாம் வர கொடுக்குறீங்க. இது மாதிரிலாம் பண்ண நீங்க பக்தி குறித்தும் முருகனை குறித்தும் பாஜக குறித்தும் பேசலாமா? இதே வன்னியரசு தான் தேர்தல் காலகட்டங்கள்ல பட்டடிச்சுப்பாரு, மாலை போட்டுப்பாரு, கோவிலுக்கு போவாரு, கோவிலுக்கு கூடிய தீர்த்தத்தை வாங்கி குடிப்பாரு. இத மாதிரிலாம் பண்றவரு நம்முடைய வன்னியரசு தான். அந்த தேர்தல் காலகட்டங்கள்ல மட்டும் இவர் இது மாதிரி இருப்பாரு. தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா பாருங்க, பழைய மாதிரி ஹிந்து மதத்தை தாக்கி பேச ஆரம்பிச்சிருவாரு. சனாதன தர்மத்தை வேறு இருப்போம், சனாதன தர்மத்தை அழிப்போம் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாரு. இவரும் இப்படிதான் இருக்காரு. இவருடைய தலைவன் திரு திருமாவளவன் இருக்காரு இல்லையா, அவரும் அப்படிதான் இருக்காரு. இப்போ அங்க அவர் முருகன் கோயிலுக்கு போயிருந்தாரு. அங்க விபூதி வச்சிருந்தாங்க. போட்டோ எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த விபூதி அவர் அழிக்கிறாரு. லிட்ரலி அவரு அழிக்கிறாரு. அப்படிலாம் பண்ற நீங்க ஹிந்து மதத்தை குறித்து பேசலாமா? மத சகிப்புத்தன்மை குறித்து எல்லாம் பேசலாமா? அதுக்கான தகுதி கொஞ்சமாச்சும் உங்களுக்கு எல்லாம் இருக்கா? இந்துக்கள் எல்லாருமே ஒன்றிணைறாங்க, எல்லாருமே ஒண்ணு சேர்றாங்க, இது மாதிரி இவங்க ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா நம்மளுடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாயிடும் அப்படின்ற ஒரு பயத்தினாலதான் இவங்க எல்லாருமே இப்படி கதற ஆரம்பிச்சிருக்காங்க, இப்படிலாம் அழுதுட்டு இருக்காங்க. இந்துக்கள் இவ்வளவு பேர் வந்திருக்காங்களே, ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணா இவங்க என்ன பதினஞ்சு லட்சம் பேர் வரைக்கும் வந்திருக்காங்க. நாம இவ்வளவு கெடுபிடிகள் போட்டிருந்தாலும் எப்படி இவ்வளவு பேர் வந்திருக்காங்க? இவங்க எல்லாருமே சங்கிகள் தானா? இவங்க எல்லாருமே ஹிந்துக்கள் தானா? இவங்க எல்லாருமே இவங்க காசு கொடுத்துதான் கூட்டிட்டு வந்திருக்காங்களா அப்படின்ற மாதிரி என்னென்னத்தையும் இவங்க பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களே எதிர்பார்க்கல இத்தனை பேர் வருவாங்க அப்படின்றதெல்லாம் இவங்க யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. முக்கியமா நம்முடைய அமைச்சர் திரு சேகர் பாபு இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்லியிருந்தாரு, உண்மையான முருக பக்தர்கள் இந்த மாநாட்டிற்கு போக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி போற பாக்குல சொல்லிட்டு போயிட்டாரு. பட் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு அத்தனை பேர் அத்தனை பேரு அந்த ஒரு முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வந்திருந்தாங்க. கண்டிப்பா அந்த முருக பக்தர்கள் மாநாடானது ஒரு பெரிய அதிர்வலையை தமிழக அரசியல் களத்துல ஏற்படுத்தி இருக்கு, ஒரு பெரிய ஷேக்கை ஏற்படுத்தியிருக்கு. அதனாலதான் இவங்க எல்லாருமே இது மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்களே இது மாதிரிலாம் இப்படி பேசுறாங்கன்னா சம்திங் பெருசா ஏதோ நடந்திருக்கும். அதனாலதான் இது மாதிரிலாம் இவங்க பேசிட்டு வராங்க. பார்ப்போம் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இது மாதிரி தேர்தல் காலங்களை மட்டும் ஹிந்துக்களுக்கு ஆதரவா பேசி, ஹிந்துக்களுக்கு சார்பா பேசி, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா எப்பொழுதும் போல ஹிந்து மதத்தையும் ஹிந்து மக்களையும் ஹிந்து தர்மத்தையும் தாக்கி பேசுவாங்க அப்படின்றத பொறுமையா பொறுத்து இருந்து பார்க்கலாம். இதுக்கப்புறமாவும் ஹிந்து மக்கள் ஏமாறத்துக்கு தயாராகவே இல்லை. எல்லாருக்குமே இப்போ அந்த ஒரு அவேர்னஸ் வந்துடுச்சு. அதனாலதான் பாவம் இவங்களால அரசியல் பண்ண முடியல. இவங்க என்னதான் பண்ணாலும் என்னதான் செஞ்சாலும் அந்த ஹிந்துக்கள் இவங்களை கண்டுக்கிறதே கிடையாது. அதனாலதான் பாவம் இப்படி கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுமையா பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.